உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், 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 கிடைக்கும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். நிஜம் தொலைக்காட்சியில் இந்த விசேஷித்த வார்த்தை மூலமாக ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். உங்கள் வீடுகளுக்குள்ள ஒவ்வொரு நாளும் உங்களில் ஒருவனாக ஆண்டவருடைய வார்த்தையை தினமும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். கர்த்தர் கொடுத்த அந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து இந்த நிஜம் தொலைக்காட்சி ஊழியத்திற்காக தினமும் ஒரு 10 நிமிடம் நீங்கள் ஒதுக்கி இந்த ஊழியத்தை நீங்கள் ஜெபத்திலே தாங்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள்லாம் ஜெபிக்கும் பொழுது தான் இன்னும் கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த நிஜம் தொலைக்காட்சி ஊழியத்தின் மூலமாக கர்த்தர் செய்வார். அதனால் இந்த தொலைக்காட்சி ஊழியத்திற்காக தினமும் 10 நிமிடம் நீங்கள் ஜெபிங்க. உங்களை அன்போடு கூட ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஜெபிப்பீங்கன்னு கர்த்தருக்குள்ள நம்புகிறேன். இந்த நாளிலையும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. உனக்கு கிடைக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. உனக்கு கிடைக்கும். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் கிடைச்சிருக்குதா? கிடைக்காம இருக்குதா? பெண்டிங்கில் இருக்குதா? பார்க்க மாத்திரம் தான் செய்கிறோம், கிடைக்காம இருக்குதா? இந்த நாளில் கூட கர்த்தர் சொல்லுகிற காரியம் உங்களுக்கு, உனக்கு கிடைக்கும். என்னது கிடைக்கும்? அந்த வசனத்தில் நம்ம ஆரம்பத்தில் பார்க்கும் பொழுது அது எப்படிப்பட்ட காரியமா? அரிதான காரியம். அரிதானதுன்னா ஈஸியாக கிடைக்கக்கூடியது இல்லை, ரொம்ப கடினமானது. கிடைக்காத ஒன்று நீ கேட்டிருக்கிறா, அது உனக்கு கிடைக்கும். சும்மா ரொம்ப மலிந்து கிடக்கிற ஈஸியாக கிடைக்கிற காரியத்தை உனக்கு கிடைக்கும் என்று வேதவசனம் சொல்லலை. நீ கேட்ட அரிதான காரியம் உனக்கு கிடைக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எலியா எலிசாவை பார்த்து சொன்ன ஒரு காரியம் உனக்கு கிடைக்கும். இந்த நாளிலே கூட அரிதான காரியங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? எலியா எலிசா எலியாவிட்ட இருக்கிற ஆவியின் வரத்தை 2 மடங்கு கேட்டான். அதுதான் அரிதான காரியம் என்று எலியா சொல்லுகிறதை பார்க்கிறோம். தன்னை விட தன்னில் உள்ள ஆவியின் வரம் 2 மடங்கு வேணும் என்று சொல்லி, இரட்டிப்பாய் வேணும் என்று சொல்லி கேட்கும் பொழுது சொல்கிறான், அரிதான காரியத்தை கேட்டாய். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டிய காரியம் அரிதான காரியமா இருக்கலாம். ரேரா ஒரு சில பேருக்கு தான் அது கிடைக்கக்கூடிய காரியமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த அரிதான காரியத்தை எதிர்பார்த்து இருப்பீர்களே ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு கிடைக்கும். அது என்ன கஷ்டமான காரியமானாலும் சரி, அது முடியாத காரியமாக இருக்கலாம், உலக பிரகாரமாக அரிதான காரியமாக இருக்கலாம், அதுவும் உனக்கு கிடைக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆனால் ஒரு கண்டிஷன், எப்பவும் கிடைக்கும்? அரிதான காரியம் கிடைக்க வேண்டுமானால் அந்த வசனத்தில் அழகா சொல்லப்படுகிறது என்ன? நீ கண்டால் உனக்கு கிடைக்கும். நீ கண்டால் உனக்கு கிடைக்கும். கண்டால்னா என்னது? பார்த்தால். நீ பார்த்தால் உனக்கு கிடைக்கும். எதை பார்த்தா? எலியா அழகா சொல்ற, நான் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது நீ என்னை கண்டால். வசனம் சொல்லுகிறது, நீ கண்டால், என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும். அப்படின்னா இந்த எலிசா எலியாவையே பார்த்துக்கிட்டு இருக்கணும். எடுத்துக்கொள்ளும்போது பார்க்கணும். கொஞ்சம் கூட அங்கங்கே மிஸ் பண்ணியாச்சுன்னா காண முடியாது, காணாவிட்டால் அது கிடையாது என்றும் அந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது. அப்படின்னா கண்டால் கிடைக்கும். அப்படின்னா எப்பவும் அந்த எலியா எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது எலிசா கண்ணு கருத்துமாய் பார்த்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கூட எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்கள் கர்த்தரை பற்றி கொண்டிருப்பீர்களே ஆனால், இயேசு கிறிஸ்துவை எப்பொழுதும் உங்கள் கண் முன்னால் வைத்துக்கொண்டு நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களே ஆனால் உங்களுக்கும் கிடைக்கும். அரிதான காரியங்கள் கூட கிடைக்கும், கிடைக்காத காரியங்கள் கூட கிடைக்கும். வாய்ப்பே இல்லாத காரியம், சான்ஸே இல்லைன்னு சொல்லுவோம்ல, அது கூட உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தரை எப்பவும் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால், கண்டால் கிடைக்கும். இன்றைக்கு நம்ம ஆண்டவரை நம்ம முன்னால் வைக்காம நம்முடைய பிரச்சனையை முன்னால் வச்சு அதையே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய வியாதியை முன்னால் வச்சு அதையே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய சூழ்நிலையை முன்னால் வச்சு அதையே பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை பார்க்கும் பொழுது அதை கண்டால் உனக்கு கிடைக்காது. ஆனால் கர்த்தரை கண்டால், கர்த்தருடைய மகிமையை கண்டால், கர்த்தருடைய வல்லமையை கண்டால், கர்த்தருடைய மகத்துவங்களை கண்டால் உங்களுக்கு கிடைக்கும். அப்படின்னா சங்கீதக்காரன் சொன்னது போல, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொன்னது போல, கர்த்தரை உங்க முன்னால வச்சுட்டு அவரையே பார்த்து கொண்டிருங்கள், அவரையே நோக்கி கொண்டிருங்கள். அரிதான காரியங்கள், கிடைக்கக்கூடாத காரியங்கள் உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்களுடைய சரீரத்துல, உங்களுடைய பொருளாதாரத்துல, உங்களுடைய வேலை பார்க்கிற இடத்துல, எல்லா காரிய இடத்துலையும் அரிதான காரியங்களை உங்களுக்கு கிடைக்கும்படி கர்த்தர் செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. பெற்றுக்கொள்ள ரெடியா இருக்கிறீங்களா? கண்டால் உனக்கு அது கிடைக்கும். கர்த்தரை காணுங்கள், கர்த்தரையே தரிசியுங்கள், கர்த்தரையே நம்பியிருங்கள், எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்படி கர்த்தர் செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கண்டால் உனக்கு கிடைக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி தகப்பனே, பிள்ளைகள் எவைகளை எதிர்பார்த்திருக்கிறார்களோ, எது கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எந்த காரியம் அரிதான காரியமாய் பிள்ளையுடைய வாழ்க்கையில இருக்கிறதோ, அந்த அரிதான காரியங்கள், கடினமான காரியங்களை, உயர்வான காரியங்களை, மேலான காரியங்களை இன்னைக்கு பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படி செய்யுங்க ஆண்டவரே. உம்மையே முன்வைத்து ஆண்டவரே, உம்மையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு அதை கிடைக்கும்படி என் ஆண்டவர் நீங்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பல நாட்களாய் காத்திருந்து கிடைக்காமல் இருக்கலாம், பல வருடங்களாக காத்திருந்து கிடைக்காமல் இருக்கலாம். இன்றைக்கு பிள்ளைகளுக்கு அது கிடைக்கும்படி என் ஆண்டவர் நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு கிடைக்கும். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.